பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு RAVISHANKAR அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார்.
armstrong கொலை வழக்கு நடந்து மாதங்கள் ஆகிவிட்டது. பட் அதை ஒற்றி வர தகவல்லாம் அதிர்ச்சிக்குள்ளாகவும் ஆச்சரியத்துக்கு உள்ளாகவும் இருக்கு. இப்ப முதல் கட்ட கேள்வியா, யார் யார் இருக்காங்க விசாரணைங்கிற போறதுக்கு முன்னாடி எந்த நிலுவையில் ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை விசாரணை இருக்கு, எத்தனை பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க போலீசார?
சார், இந்த armstrong bsp உடைய மாநில தலைவர் ஜூலை அஞ்சாம் தேதி அவருடைய வீட்டு அருகிலே செம்பியம் பெரம்பூரில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். அவர் கொலை செய்யப்பட்ட சில நேரங்களிலேயே ஒரு எட்டு பேர் வந்து போலீஸார் சரணடைஞ்சாங்க. நாங்க தான் பண்ணிட்டோம் அப்படின்னு சரணடைஞ்சாங்க. ஆனால் இவங்க சொல்றது அந்த வீடியோ கிளிப்பி சிசிடிவி கேமரால அவங்க பார்த்த ஆளுங்களுக்கும் இந்த எட்டு பேர் சரண் அடைஞ்சாங்களே இவங்களுக்கும் ஒன்றும் பெரிய சம்பந்தமே இருக்கா மாதிரி தெரியல, இவங்க லுக்கும் அவங்க லுக்கும் சரியா இல்லை, மேட்ச் ஆகல அப்படின்னு மற்ற இந்த armstrong அவங்களுடைய சப்போர்ட்டர்ஸு மற்ற சில பார்ட்டி இவங்க சொல்றாங்க. ஆனால் போலீஸ் என்ன சொல்லிருக்காங்க, இல்லை இல்லை சிசிடிவி கேமரா இதை பத்தி அதை மட்டும் வச்சு நாங்கள் பார்க்கல, மற்ற இதெல்லாம் எடுத்து வச்சுதான் இதை அனலைஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த எட்டு பேரை தொடர்ந்து அந்த எட்டு பேர்ல ஒருத்தர் திருவேங்கடம் அப்படின்னு ஒருத்தர், அவரையும் இது பண்ணாங்க. ஆனால் அவரை வந்து சப்சிக்வெண்டா எந்த மாதிரி இவங்க டூல்ஸ் எல்லாம் வெப்பன்ஸ் யூஸ் பண்ணாங்க, அதை எங்க வச்சிருக்கீங்க, அதை வாங்க எடுத்து கொடுங்க அப்படின்னு மாதவரம் கிட்ட எடுத்துன்னு போகும்போது இவர் போலீஸை தாக்கிவிட்டு தப்பியதாகவும் அதனால போலீஸ் இவரை என்கவுண்டர்ல ஷூட் பண்ணி அந்த திருவேங்கடம் செத்து போயிட்டார். ஸோ இந்த எட்டு பேருக்கு அப்புறம் இன்னும் ஒரு இந்த தேதி வரைக்கும் மொத்தமா இருபத்தி நாலு பேரை போலீஸ் வந்து கைது செஞ்சிருக்காங்க. இதுல பிஜேபி, காங்கிரஸ், தமிழ் மாநில காங்கிரஸ், ஏடிஎம்கே இது எல்லாத்தையும் சேர்ந்த செகண்ட் ரேங்க் லீடர்ஸ் எல்லாரும், இதுல ஈவன் டிஎம்கே உடைய ஒரு ஆளும் அட்வொகேட் அவரும் இன்வால்வ்டு, இவங்க எல்லாருமே இருக்காங்க. இதை பிஜேபியில் அஞ்சலைன்னு ஒரு லேடி, அவங்க வந்து நார்த் சென்னை டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியா இருந்தவங்க. உடனே அவரை வந்து பிஜேபியில டிஸ்மிஸ் பண்ணாங்க. இதை தான் இந்த தேதிக்கு இருபத்தி நாலு பேர் நடந்திருக்கு. இதை வந்து இவங்க எல்லாரும் என்ன கேட்குறாங்க, இப்போ ஏடிஎம்கே ஆகட்டும், விடுதலை சிறுத்தைகள் இவங்களுடைய கட்சி, இவங்களுடைய அலையன்ஸ் பார்ட்னர் அவரே தொல் திருமாவளவனே இந்த கேஸ் போற வேகத்துல இவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு திருப்தி இல்லை அப்படின்னே சொல்லிருக்காங்க. இதை வந்து அலையன்ஸ் பார்ட்னர் இந்த மாதிரி சொன்னது டிஎம்கே அரசாங்கத்துக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு. இவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க, போலீஸ் இது எடுத்து நடத்துற இது வந்து சரியா தெரியவில்லை, இதை சிபிஐக்கு ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதான் இன்னைக்கு நடந்தது.
இல்ல, பட் ஆனா நீங்க சொல்ற மாதிரியே இப்ப போலீஸ்ல பாத்தீங்கன்னா அந்த விசாரணை வளையத்துக்குள்ள முக்கிய பிரமுகர்கள், அதாவது இப்ப நீங்க சொல்ல பாத்தீங்கன்னா காங்கிரஸோட முக்கிய புள்ளி அவர் வந்து கைது செய்யப்பட்டார். எல்லா கட்சியை சேர்ந்தவங்களும் கைது செய்யப்பட்டு இருக்காங்க. நேற்றுல இருந்து பாத்தீங்கன்னா டைரக்டர் திரு நெல்சன் அவர்களோட மனைவியும் விசாரணை வளையத்துக்குள்ள வந்ததா பார்த்தோம். ஏன் அவங்க இதுல சம்பந்தப்படுறாங்க? அதோட முழு விவரம் என்ன?
ஸோ இதுல வந்து இவங்க முக்கியமான புள்ளின்னு பாக்குறச்ச நெல்சனுடைய ஒய்ஃப், அவங்க பேர் வந்து மோனிஷா, அவங்க அட்வொகேட்டா இருக்காங்க. அவங்கள வந்து போலீஸ் வந்து அவங்க வளையத்துக்குள்ள கொண்டு வந்து அவங்கள கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து இந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது இவங்க போலீஸ் சொல்றாங்க, இந்த மோனிஷா, மிஸ்ஸஸ் மோனிஷா அவங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் மொட்டை கிருஷ்ணன் அவருடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து எழுபத்தஞ்சு லட்சம் இவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்காங்க. அது மட்டுமே இல்லை, இவர் என்ன பண்ணிருக்காங்க, ஜூலை அஞ்சாம் தேதி இவர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கார். அந்த படுகொலை செய்யப்படுவதற்கு முன்னால் ஜூலை அஞ்சாம் தேதியே மொட்டை கிருஷ்ணன் இவங்களை, மோனிஷா அவங்கள கான்டாக்ட் பண்ணி போன்ல பேசியிருக்கார் அப்படின்னு போலீஸ் சொல்றாங்க. போலீஸ் ரெக்கார்ட்ல அவங்க சொல்றாங்க. உடனே இவங்க போலீஸ் அவங்கள கேட்கறாங்க, எதுக்காக எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நீங்க மொட்டை கிருஷ்ணன் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணீங்க அப்படின்னு மோனிஷா அவங்கள கேட்கறாங்க. இதுக்கு மோனிஷா என்ன சொல்றாங்க, மொட்டை கிருஷ்ணன்கிற என்னுடைய கிளையண்ட்டு, நான் அவருக்கு இந்த எழுபத்தஞ்சு லட்சம் டிரான்ஸ்ஃபர் பண்ணது அதுக்கும் இந்த கேஸுக்கும் சம்பந்தம் இல்லை, அது வேற ஒரு கேஸ் விஷயமா அவருக்கு இந்த எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் டிரான்ஸ்ஃபர் என்னுடைய அக்கௌண்ட்ல இருந்து ஆயிருக்கு, இந்த அக்கௌண்ட்டுக்கும் armstrong இறந்து போன இதுக்கும் அந்த கேஸுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு மோனிஷா சொல்லிருக்காங்க, போலீஸ்ட சொல்லிருக்காங்க. இதனால இது வந்து போலீஸ் இதை கேட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். இப்போதைக்கு மோனிஷாவை இந்த அரெஸ்ட் பண்றது அதெல்லாம் பண்ணவில்லை. ஆனால் இந்த மொட்டை கிருஷ்ணன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
எத்தனை பேரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க? இந்த வழக்கை ஒட்டி எத்தனை பேர் வந்து அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்கார்கள்?
இந்த அரெஸ்டை ஒட்டி இருபத்தி நாலு பேர் இது வரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதுல ரீசெண்டா பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் பத்தொன்பது இருபதோ ரமேஷ்னு ஒருத்தர் கைது பண்ணிருக்காங்க. அந்த ரமேஷ் அவருக்கு மேல ஆறு கேசஸ் இருக்கு. அதுல ரெண்டு கேஸ் வந்து மர்டர் கேசஸ். இந்த ஆறு கேஸ் இருக்கு. அதை தவிர அவருடைய கூட்டாளிங்க கோபின்னு ஒருத்தர், அப்புறம் குமரேசன் என்னமோ அவரையும் கைது பண்ணிருக்காங்க. இவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க போலீஸ் இதுல கண்ட்ரி மேடு பாம்ஸ் இதெல்லாம் இவங்க பண்ணிருக்காங்க. இதை வச்சுதான் இந்த கண்ட்ரி மேடு பாம்பை வச்சு இவர் மேல விட்டெறியணும். யாரு? இந்த armstrong மேல. என்ன அப்படின்னா ஆம்ஸ்ட்ராங்க்கு முன்னாடியே பிளான் பண்ணிருக்காங்க, இன்னைக்கு தேதிக்கு இவர் ஆளுங்களை அனுப்பிச்சு அட்டாக் பண்ணணும்னு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். மூணு நாலு பேர் மோட்டார் பைக்கில் வந்திருக்காங்க. ஜெப்டோ அந்த கூரியர் அந்த டெலிவரி பண்ற மாதிரி ஃபுட் டெலிவரி இவங்க மாதிரி வந்திருக்காங்க மோட்டார் பைக்கில். அந்த ஜெப்டோ ஷர்ட்ஸ் எல்லாம் போட்டு வந்திருக்காங்க. கையில கோடாரியெல்லாம் வச்சு கொண்டு வந்து இவர் அடிச்சிருக்காங்க, தாக்கியிருக்காங்க. அவர் செத்து போயாச்சு. உடனே அவர் அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு எட்டு கிலோமீட்டர் தள்ளி எடுத்துன்னு போறாங்க. போற வழியில இவர் இறந்து போச்சு. ஆனால் ஒருவேளை இந்த பிளான் பண்ணிருக்காங்க இல்லையா ஜெப்டோ இவங்களை வச்சு, அவங்களை வச்சு கொலை பண்ணும் பொழுது அதுல இவர் armstrong தப்பித்து விட்டார் என்றால் அவர் இந்த விநாயகர் கோயில் ஸ்ட்ரீட்ல இருந்து வரும் பொழுது இந்த கண்ட்ரி மேட் பாம் இருக்கு இல்லையா, அதை இவர் மேல விட்டு எறிஞ்சு அதை வந்து இவரை கொலை பண்ணலாம், தாக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இது பண்றாங்க. ஒரு ஆறு கண்ட்ரி மேடு பாம்பை போலீஸை ரெக்கவர் பண்ணிருக்காங்க. சப்சிக்வெண்டா அது கொடுங்க இவர் டப்பிங் சைட்ல டிஸ்போஸ் பண்ணியாச்சு. இந்த ஆறு இதுவும் இதுதான் இந்த இதில் கேஸ். மொத்தம் இருபத்தி நாலு பேர் இன்னி தேதிக்கு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இதுல ஹரிகரன் ஒரு லாயர் இருக்கார், அவர் இருக்கார். தென் அருள்னு ஒரு லாயர், இவர் டிஎம்கே இது, அவரே அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இந்த ஹரிகரன் லாயர் வந்து இந்த அருளுக்கு அவர் இந்த பணம் எல்லாம் த்ரூ டிஃப்ரெண்ட் சோர்ஸ் ரவுடிஸ் இது மூலம் பணம் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
மாநில போலீஸ், குறிப்பா தமிழக காவல்துறையோட விசாரணையே போதும்னு நினைக்கிறீங்களா, இல்ல இது சிபிஐக்கு தேவையா? எதிர்கட்சி தலைவர்கள்லாம் என்ன சொல்றாங்க இந்த விசாரணையை ஒட்டி?
எதிர்கட்சி தலைவர்கள் மாநில இது மேல அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்றாங்க சார். நம்பிக்கை இல்லைன்னு சொல்றேன். இதுக்கு முன்னாடி ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்குறேன். இந்த கேஸ்ல வந்து இந்த பொன்னை பாபுன்னு ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இந்த பொன்னை பாபு என்ன யாரு அப்படின்னா ஆற்காடு சுரேஷ் அவருடைய பிரதர் தான் இந்த பொன்னை பாபு. ஓகே, இந்த ஆற்காடு சுரேஷை வந்து இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பட்டினம் பாக்கம் அப்படிங்கிற பிளேஸ்ல இவங்க கொலை பண்ணிருக்காங்க. ஸோ இவங்க என்ன சொல்றாங்க, இந்த பொன்னை பாபு ஆற்காடு பிரதர் அவரு மற்ற கூட்டாளிகளெல்லாம் சேர்ந்து இதை பிளான் பண்ணிருக்காங்க. இவரை அந்த பழிக்கு பழி, ஆற்காடு சுரேஷ் என்னுடைய பிரதரை கொலை பண்ணது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதுக்கு பழியா இதை நாங்க பண்ருக்கோம் அப்படின்னு பொன்னை பாபு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. ஆனால் மற்றவங்க என்ன சொல்றாங்க, பொன்னை பாபுக்கு அந்த அளவுக்கு ரவுடி பலம் பின்பலம் எல்லாம் கிடையாது, அதனால அவர் இதை பண்ணியிருக்க, அவர் மட்டுமே தனியாலாம் பண்ண முடியாது, இதுல நிறைய பணம் இன்வால்வ். Not only that, இதுல இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஆருத்ரா கோல்டு ஸ்கேம் வந்தது இல்லையா, இந்த ஆருத்ரா கோல்டு ஸ்கேம்ங்கிறது ரெண்டாயிரத்தி இருபதுல ஆருத்ரா கோல்டு ட்ரேடிங் கம்பெனி அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. அந்த ஆருத்ரா கோல்டு ட்ரேடிங் கம்பெனியில வந்து அவங்க ஆரம்பிச்சு அவங்க என்ன சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு கோடி ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு கோடியை டெபாசிட்டர்ஸ் கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. என்ன சொல்லி வாங்கியிருக்காங்கன்னா, முப்பது சதவீதம் வட்டி கொடுக்கிறோம், அதை தவிர ஒவ்வொரு லட்சம் ரூபாய் நீங்க கேன்வஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதுக்கு ஒரு கிராம் கோல்டு காயின் கொடுக்கிறோம். இதுதான் அந்த ஆருத்ரா கோல்டு ஸ்கீமுடைய சின்ன நட்சல், ஒரு பிரீஃபா சொல்லிருக்கேன். இதுல வந்து இன்வால்வ் ஆன இவங்க, அதுல வந்து இவங்க பாத்தீங்கன்னா சுரேஷ்னு ஒருத்தர் ப்ரொடியூசர் கம் ஆக்டர், அவரு இன்வால்வ் ஆயிருந்தார். ஸோ ஆனா அதுக்கப்புறம் எக்கனாமிக் விங்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து சுரேஷ் மேல எந்த வித கேஸும் இதுவும் இல்லைன்னு அதை செட் அசைட் பண்ணிட்டாங்க, தள்ளி வச்சுட்டாங்க. ஸோ இந்த ஆருத்ரா கோல்டு ஸ்கேம் கேஸ்ல armstrong இவங்க மற்ற எல்லாருமே இன்வால்வ்டு. இதுல இவங்களுக்குள்ள ஒரு காம்படிஷன் போட்டி இது, அதனாலே இது இருந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு விதமான தேரியும் உள்ள கொண்டு வந்திருக்காங்க இந்த கேஸ்ல. இப்போ நீங்க சொன்னீங்கன்னா, இப்போ நான் சொன்ன முன்னாடியே விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகட்டும், பிஎம்கே ஆகட்டும், ஏடிஎம்கே ஆகட்டும், எல்லா கட்சியும் என்ன சொல்றாங்க, போலீஸ் மேல, தமிழக போலீஸ் மேல நம்பிக்கை இல்லை எங்களுக்கு, அதனால இதை சிபிஐக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஆனால் இந்த சிபிஐ கேஸையே நம்ம இப்ப பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல மினிஸ்டர் கே என் நெஹ்ருவுடைய பிரதர் ராமஜெயம் அவரை வந்து கொலை பண்ணாங்க. ஓகே, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து பன்னெண்டுலேருந்து போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க. அதுல ஒரு இதுவும் கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் சிபிசிஐடிக்கு மாத்தினாங்க, அதுலேயும் ஒன்றும் நடக்கல. அதுக்கப்புறம் சிபிஐக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த கேஸை, ராமஜெயம் மர்டர் கேஸை ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க சிபிஐக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முடிய அஞ்சு வருஷமும் ஆச்சு, சிபிஐயால அந்த ராமஜெயம் கேஸை ரிசால்வ் பண்ண முடியல. உடனே சென்னை ஹைகோர்ட் என்ன பண்ணாங்க, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஃபார்ம் பண்ணாங்க. எந்த கேஸ்ல? இந்த ராமஜெயம் கேஸ்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஃபார்ம் பண்ணி சிபிஐ, சென்ட்ரல் ஏஜென்சி, ஸ்டேட் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இதை பண்ணுங்க அப்படின்னாங்க. இன்னைக்கு ரெண்டு வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் அந்த கேஸ் முடியல. மீன்வாயில் ஜூன் மாசத்துல நீங்க பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில காங்கிரஸ் உடைய அந்த district secretary of president Jayakumar Dhansingh Jayakumar Dhansingh அவரை கொலை பண்ணாங்க. அந்த கேஸும் இது வரைக்கும் ரிசால்வ் ஆகல. அதனால என்னோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, சிபிஐக்கு ஹேண்ட் ஓவர் பண்றதுனாலேயே இந்த கேஸ் முடிஞ்சு போயிடுமா? இல்ல, கேஸ் முடிஞ்சு போகும்னு எனக்கு தோணலைங்க. ஏன்னா அதுக்கு நான் இப்போ காரணம் சொன்னேன், நிறைய சிபிஐ கேஸும் இந்த மாதிரி இருக்குங்க. சிபிஐ கண்டிப்பா ஒரு எஃபிஷியன்ட், இவங்க கண்டிப்பா நல்லா பண்ணுவாங்க. இருந்தாலும் நிறைய கேஸ் சிபிஐயாலையும் சால்வ் பண்ண முடியல. ஸோ இதுல என்ன வேணும் அப்படின்னா, அப்ப இது என்னதான் பண்றது? போலீஸ் இதில் மேலே நம்பிக்கை இல்லையே, அப்படி இல்லை. அதாவது ஃப்ரீ ஹேண்டு கொடுக்கணுங்க. அதாவது ஒரு ஹைகோர்ட் லெவல்ல இந்த லெவல்ல மானிட்டர் பண்ற மாதிரி இப்போ என்ன பண்றாங்க சார், இப்போ வெஸ்ட் பெங்கால்ல இப்போ வந்தது இல்லையா கேஸ், இந்த டாக்டர் கேஸ்ல ஹைகோர்ட் வந்து சொன்னாங்க இதை சிபிஐ கொடுனாங்க. அதுக்கு மேல சுப்ரீம் கோர்ட் அவங்களே தானா அந்த கேஸை எடுத்துட்டு அவங்க டெய்லி பேசிஸ்ல இதை வந்து ரிப்போர்ட் எங்களுக்கு வேணும், இந்த கேஸ் வந்து நெக்ஸ்ட் ஒரு பதினஞ்சு இருபது நாள் இதுக்கு இது கொடுங்க, அடுத்த மூணு மாசத்துல இதை கேஸை முடிக்கணும், அந்த மாதிரிலாம் சொல்லிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இந்த இதுலையும் ஒரு ஜுடிஷியரி பேஸ்ல அவங்க மானிட்டர் பண்ற மாதிரி ஒரு investigation team, they should be totally under the control of maybe judiciary. யார் இவங்க அப்பாயிண்ட் பண்றாங்களோ அவங்க கீழே வந்து they should be reporting to them only. அந்த மாதிரி இது பண்ணி அதில் நீங்க சொல்லுங்க. இப்போ எஸ்ஐடி வந்து ராமஜெயம் கேஸ்ல ஃபார்ம் பண்ண மாதிரி special investigation team forming state police, C B C I D and சிபிஐயும் உள்ள எடுத்துங்க. அந்த மாதிரி ஃபார்ம் பண்ணி they should not report to police department, they should report only to judiciary. கொடுத்து அவங்களுக்கு சொல்லுங்க, ஜுடிஷியரி கம்ப்ளீட்டா இதை அனலைஸ் பண்ணுங்க. பண்ணிட்டு இந்த கேஸ்ல வீக்லி ஒன்ஸ் ஆர் டெய்லி, டெய்லினா ரொம்ப கஷ்டம் அப்டேட் பண்றது. ஆனா கன்ஸ்ட்ரக்டிவா உங்களுக்கு வேணும் அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் இருபது நாளைக்கு ஒரு தடவை அப்டேட் பண்ணுங்க. அப்டேட் பண்ணி என்ன ஆச்சு ஏதாச்சு, இதுல உங்களுக்கு டார்கெட் கொடுக்குறேன், இன்னிலேருந்து மூணு மாசம், இன்னிலேருந்து ஆறு மாசம் அவங்களோட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுங்க. ஒரு டீமை ஃபார்ம் பண்ணுங்க. அந்த டீமுக்கு ஒரு வாரம் பத்து நாள் டைம் கொடுங்க. டைம் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் எதுக்கு அந்த பத்து நாள் டைம், இதனுடைய காம்ப்ளெக்சிட்டிஸ் என்ன, இதுல எந்த மாதிரி சிக்கல்கள் இருக்கு, இந்த சிக்கல்கள்லாம் சால்வ் பண்ணி கேஸை முடிக்கணும் அப்படின்னா ஆறு மாசம் அஞ்சு மாசம் எவ்வளவு மேக்சிமம் டைம், அந்த டைம் கொடுத்தீங்கன்னா நீங்க தான் சொல்றீங்க இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சி இந்த சிக்கல்கள்லாம் இருக்குன்னு சொல்றீங்க. இந்த சிக்கல்கள்லாம் நிவர்த்தி பண்ணி எவ்வளவு டயத்துல முடிக்க முடியும்? ஆறு மாசத்துல முடிச்சிட முடியுமா? ஆறு மாசம் டைம். அதுக்கு மேல ஒரு நாளும் டைம் கொடுக்க மாட்டோம். இந்த ஆறு மாசத்துல பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை டெய்லி பேசிஸ் நீங்க ரிப்போர்ட் பண்ணணும். என்ன பண்ணீங்க இந்த பதினஞ்சு நாள்ல, யார் யார் கீழே என்னென்ன டீம் ஃபார்ம் பண்ணிருக்கீங்க, யார் யார் என்னென்ன ஏரியா ஃபோக்கஸ் பண்றாங்க, அந்த அந்த டீமுக்கு கீழே ரிப்போர்ட்டை நீங்க கலெக்ட் பண்ணி ஓவரால எங்களுக்கு சப்மிட் பண்ணணும். நாங்க வேணுங்கிறச்ச we will have a meeting, அந்த ரிப்போர்ட்டை வச்சு டிஸ்கஸ் பண்ணுவோம். இதுதான் கன்ஸ்ட்ரக்டிவ் வே ஆஃப் திங்கிங். அதனால இப்படி நான் சொல்றதுனால சிபிஐ கிட்ட கொடுக்க கூடாதுன்னு சொல்லல.
ஓகே,
சிபிஐ கிட்ட கொடுத்தாலே எல்லாம் உடனே முடிஞ்சிருமா?
கொடுத்தாலும் ம்
ஒரு மானிட்டரிங், யார் மானிட்டர் பண்ண போறது, that is very important.
Okay. இந்த காணொலிய இறுதியான கேள்வியா, நீங்க சொல்ற மாதிரியே இவ்வளவு விசாரணை வளையத்துக்குள்ள நிறைய பேர் வராங்க, கைதுகள் நடக்குது. பட் அதை தாண்டி இதற்கான காரணம் அப்படின்னு ஏதாவது போலீஸ் தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கா? இவர் இதற்காக தான் கொல்லப்பட்டிருக்கா, இந்த காரணம் அப்படின்னு ஏதாவது சொல்லப்பட்டிருக்கா?
ஆமாம் சார், போலீஸ் தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க அனலைஸ் பண்ணது பிரகாரம் இவர் வந்து நிறைய இந்த கேஸ்ல ஃபைனான்சியல் டீலிங்ஸு, ஏற்கனவே இருந்த பகை காரணம், அதை தவிர இந்த ஒவ்வொரு அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த கேங் ரைவல்ரி, இதெல்லாமே முக்கிய காரணமாக தான் நாங்கள் பார்க்குறோம். இதில் வேற எந்த உள்நோக்கத்தையும் பார்க்கல. அதனாலதான் இவங்க ஆருத்ரா கோல்டு ஸ்கீம் ஸ்கேம் அதை கொண்டு வந்தாங்க. அதில் இன்வால்வ் ஆன இவங்க எல்லாமே அவர் சொல்றாரு, இந்த பக்கம் armstrong ஆகட்டும் மற்ற இவங்க ஆகட்டும் எல்லாருமே இந்த இதுல armstrong சாரி ஆருத்ரா கோல்டு ஸ்கேம்ல இருந்திருக்காங்க. அதுல ஒத்த ஒருத்தருமே டெபாசிட்டர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அவங்களை டெபாசிட்டர்ஸ் கொண்டு அவங்க மூலம் அவங்களுக்கு கமிஷன் வரணும், இதெல்லாம் இருக்கு. இந்த மாதிரி கமிஷன்லாம் இதுல வந்து நிறைய போட்டி பொறாமை எல்லாம் இருந்து இதையும் கொண்டு, இதுதான் மெயின் ரீசன் நான் சொல்லலை, இதையும் போலீஸ் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அதனால இருக்கிறச்ச இது அரசியல் பழிவாங்கும் நோக்கம், அரசியல் காரணத்துக்காக இவர் மர்டர் செய்யப்பட்டார் அப்படின்னு போலீஸ்லயும் சொல்லல, பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் ஓப்பனா வெளியில வரல, அரசியல் காரணத்துக்காக இவர் கொலை செய்யப்பட்டார் அப்படின்னு வரல. ஆனால் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அரசியல் லீடர்ஸ், செகண்ட் ரங் லீடர்ஸ், பிஜேபியிலேருந்து அஞ்சலை, தென் அட்வொகேட் அருள் ஹரிகரன், டிஃப்ரெண்ட் பார்ட்டியை சேர்ந்தவங்க, தமிழ் மாநில காங்கிரஸை சேர்ந்த பார்ட்டி, காங்கிரஸை சேர்ந்த இவங்க, ஏடிஎம்கே சேர்ந்த இவங்க, டிஎம்கே தான் ஒரு அட்வொகேட் கவுன்சிலர் யாரோ சொன்னேன். இவங்க எல்லாருமே இருபத்தி நாலு பேரு தான் இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த கேஸ் இன்னும் போகணும் சார். இன்னைக்கு தேதிக்கு இதுதான் சார் ரீசன் போலீஸ் சொன்னது முன்னாடியே சொல்லிட்டேன். அரசியல் பழிவாங்கும் காரணமாக கொலை செய்யப்பட்டாரா அப்படின்னு போலீஸும் சொல்லலை, மற்ற எதிர்கட்சிக்கு யாரும் அந்த இதை ஆணித்தரமா சொல்லலை, இதுக்காக தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லலை. ஆனா டைரக்டர் பி ரஞ்சித் இருக்காரு, அவர் என்ன சொன்னாரு, இல்ல இது எஸ்சி இந்த பீப்புள் எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு அகேன்ஸ்டா இந்த மாதிரி நடக்கிறது, இதை வந்து தமிழக அரசாங்கம் இதை வந்து ஒரு இந்த ஆக்ஷன் எடுத்து பண்ணவில்லை அப்படின்னு அவர் அவருடைய அப்ரிஹென்ஷன், அவருடைய மன இதெல்லாம் கொட்டியிருக்கார். இதை இதை தான் முன்னாடியே சொன்ன தொல் திருமாவளவனும் அவருடைய டிஸ்பிளேஷர் அதை சொல்லிருக்காரு. இல்லை இவங்க வந்து அரசாங்கம் எடுத்து நடத்துற முறை இந்த இதில் சரியா படவில்லை. அது மட்டும் இல்லை, வேற ஒரு லீடர்ஸ் என்ன சொல்லிருக்காங்க, நேஷனல் லெவல்ல பகுஜன் சமாஜ பார்ட்டி, அந்த நேஷனல் லெவல் பார்ட்டியுடைய leader, state level leader Armstrong, அவருக்கே ப்ரொடெக்ஷன் இல்லைன்னா அப்புறம் இந்த அரசாங்கம் என்ன பண்றது, இதுல என்ன விதமான லா அண்ட் ஆர்டர் இருக்குங்கிற மாதிரி அவங்க பேசிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இருந்தாலும் அரசியல் நோக்குன்னு இவங்க யாருமே இன்னும் சொல்லலை, தெரியாது, நமக்கும் தெரியாது. போலீஸ் சொன்னது இதுதான், ரைவலரி, பழைய பகை, தென் இந்த பண விஷயம் நிறையா இது ப்ராப்ளம், தென் இன்னொன்று சொன்னேன். ஸோ அந்த மூணு இதுதான், அந்த மூணு காரணத்தை வச்சுதான் இந்த கொலை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா பொறுத்து வந்து பார்ப்போம். ஏன்னா இன்னும் முடியவே இல்லை. ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவரா இருந்திருக்கார். தமிழகத்துல இப்படி படுகொலை செஞ்சும் இன்னும் விசாரணை எதற்காக நடந்தது அப்படிங்கிற ஒரு தெளிவே இல்லாம போயிட்டு இருக்கு. அவங்க கூட்டணி கட்சியிலும் நீங்க சொல்ற மாதிரி வந்து அதிருப்தி தெரிவிக்கிறாங்க.
வச்சிருக்காங்க. அதனால்தான் முன்னாடி நடந்த கேஸையும் கொண்டு வந்தாங்க. ராமஜெயம் கேஸ் இன்னும் முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் ஜெயக்குமார் தன்ராஜ் காங்கிரஸ் லீடர், அவர் என்ன சொல்லிருக்கார், காங்கிரஸ்குள்ளேயே உள்கட்சி பூசல் அப்படின்னு முன்னாடியே ஒரு மெயில் அனுப்பிச்சிருக்கார் போலீஸ்க்கு, எனக்கு ப்ரொடெக்ஷன் வேணும், நான் நான் கொலை செய்யப்படுவேன், தாக்கப்படுவேன் அவர் சொல்லிருக்கார்.
முடியல.
யாரு? ஜெயக்குமார் தன்ராஜ்.
உண்மை.
ஆனா அதுக்கப்புறம் அவரை கொலை செஞ்சுட்டாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போலீஸ் துரிதமா ஆக்ஷன் எடுக்கலாமா, கொஞ்சம் அவங்க பார்த்துருக்கலாமா அப்படின்னு தோன்றது. பட் எல்லாம் police, those people they know.
கண்டிப்பா பொறுத்து வந்து பார்ப்போம் அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்குன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தரத்து வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
Thank you sir, thank you.